ஒரு புற்று என்ன செய்யும், அதுக்கு என்ன பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனால் இங்கே ஒரு மனிதர் புற்று பற்றின நாம் கேள்விப்படாத பல விஷயங்களை சொல்லும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? தொடர்ந்து பாருங்க.
வேண்டிய வரமளிக்கும் அதிசய புற்று, தீண்ட நினைத்தால் தாண்டவிடாத விபரீதம். இந்த மண்ணுல பிறக்கிற எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. ஒவ்வொருத்தரும் தனித்தனி பாணியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும். கடவுளை கண்ணுல காட்ட முடியுமா, அவர் இருக்காருன்னு எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கறவங்களுக்காகவே கடவுள் தன்னோட இருப்ப பல நேரங்கள்ல நிரூபிச்சு காட்டுறாரு. அப்படி தன்னை நிரூபிச்சு காட்டுன, தன்னை புரட்டி போட நினைச்சவங்கள விரட்டி அடிச்ச ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை இன்னைக்கு பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகில இருக்கிற புத்துக்கோவிலுங்கிற ஊர்ல puthu mariamman தான் தன்னை புரட்டி போட நினைச்சவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க. இந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை கேள்விப்பட்ட நம்ம டீம் உடனே அந்த புத்துக்கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கு. சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையில நம்மளோட நெடுநேர பயணம் தொடர்ந்தது. ஜோலார்பேட்டையை தாண்டின கொஞ்ச நேரத்துல புத்துக்கோவில் அப்படின்னு ஊர் பேர் தெரிய நம்ம வண்டிய ஊர் பக்கம் திருப்ப முயற்சி செஞ்சப்பதான் பாலத்துக்கு அடியிலேயே puthu mariamman கோயில் இருந்துச்சு. இந்த கோயில் இங்க இருக்கிறதுனாலதான் இந்த ஊருக்கு புத்து கோயிலுங்கிற பேரு வந்திருக்கும்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம். அப்பதான் நமக்கு இங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுது. இந்த வழியா போற வாகனங்கள் எதுவா இருந்தாலும் இந்த கோவில கடக்காம போகவே முடியாது. அந்த மாதிரியான அமைப்புள்ள ஒரு இடத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பார்க்க ரொம்ப சின்ன கோயிலா இருந்தாலும் இந்த புத்து மாரியம்மனால பல விபரீதங்கள் நடந்தது அப்படின்னு கேள்விப்படும் போதே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதுதான் நாம தேடி வந்த puthu mariamman kovil. அம்மனை தரிசிக்க மக்கள் வரிசையில காத்திருந்தாங்க. நம்மள பயமுறுத்துற மாதிரி இங்க ஆள் உயரத்துக்கு ஒரு புத்து ஒண்ணு இருந்துச்சு. அதுக்கு முன்பக்கம் அலங்காரத்தோட வெண்கலத்தாலான ஒரு அம்மன் சிலையும் இருந்துச்சு. கோவில்ல அம்மனுக்கு முன்னாடி ஒரு பெரிய சூலாயுதம் இருக்க, அந்த சூலாயுதத்துல ஒருத்தர் எலுமிச்சப்பழம் செருகி அம்மனை மனமுருகி வேண்டிக்கிட்டு இருந்தாரு. இந்த கோவில பத்தி அங்க இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சப்ப இந்த அம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம்னும், இந்த அம்மன் கிட்ட மனமுருகி வேண்டி வழிபடுறவங்களுக்கு வேண்டிய வரத்தை அளிக்கிறதாகவும் சொன்னாங்க.
இப்படி கோலாகலமா போயிட்டு இருக்கிற இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடத்துல அடுத்தடுத்து பல விபரீத நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க முற்பட்ட நமக்கு பல அதிர்ச்சியான தகவல்கள் கிடைக்க ஆரம்பிச்சது. சுமார் 10 வருஷங்களுக்கு முன்பு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை அமைக்க பணி தொடங்கியிருக்கு. சாலை விரிவாக்கத்துக்கு இடைஞ்சலா இருக்கிற இந்த கோவில இடிச்சு தரமட்டமாக்கறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க நெடுஞ்சாலை துறையினர். இத கேள்விப்பட்ட ஊர் மக்கள் ஒன்று கூடி புத்தை இடிக்காம வேற ஒரு இடத்துல கோவில் கட்டித் தரும்படி கோரிக்கை வச்சாங்க. நெடுஞ்சாலைத்துறையினரும் கோவிலுங்கிறதுனால மறுப்பேதும் தெரிவிக்காம வேற ஒரு இடத்துல கோவில் கட்டும் பணியை தொடங்கியிருக்காங்க. ஆனா 3 வருஷமாகியும் இந்த புத்தை அகற்ற முடியாம நெடுஞ்சாலைத்துறையினர் பல இன்னல்களுக்கு ஆளாயிருக்காங்க. அளவிட முடியாத இழப்புகளும் ஏற்பட்டிருக்கு. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் புற்று அகற்ற முடியாம போகவே நெடுஞ்சாலைத்துறை உயரதிகாரிகள் அவங்களுக்குள்ள கலந்து ஆலோசித்து, இந்த கோயில் இங்கேயே இருக்கட்டும், இந்த புத்தையும் நாங்க தொடலன்னு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டாங்க. கடைசியில இந்த கோயிலுக்கு எந்த இடையூறும் ஏற்படாம ஒரு மேம்பாலம் அமைச்சு அவங்க வேலைய தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டு போனாங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் இந்த மேம்பாலம் ஒரு பாலமாவே அமைஞ்சிருக்கு. அந்த புற்று இன்னைக்கு புற்று மாரியம்மனா முழுமையா இங்க இருந்து பக்தர்களுக்கு நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கேட்ட நமக்கும் அந்த அம்மனோட தரிசனம் கிடைச்ச மன நிறைவோட இங்கிருந்து விடை பெற்றோம்.